Hi guys, good morning. Welcome to Cine Times Babu family. Tirupattur to Ladakh 2024 இப்போ நம்ம சோலோ சைக்கிள் ரைடில் இருக்கோம். ஸோ வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலி நேற்று வீடியோ பார்த்துருப்பீங்க, டு பி கண்டினியூ அப்படின்னு முடிச்சிருப்பேன். ஆல்மோஸ்ட் ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்குது, அதனால தான், வேறு எதுவும் இல்லை. நிறைய ரெஸ்ட் எடுத்துகிறோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம ஆல்மோஸ்ட் 10 o'clock தான் கிளம்புறோம். 10 ஆயிடுச்சு, 10:30க்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ தான் கிளம்புனா வெயிலெலாம் பட்டையை கிளப்புது இப்போவே. ஸோ ஃபுல் ரெஸ்ட்டு, உடம்பு அந்தளவுக்கு ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சு. மேலே போக போக பார்த்தீங்கன்னா கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்குது. பட் வந்து பயங்கர என்ன சொல்கிறது, ஹிமாலயஸ் மாதிரின்னு வச்சிங்களேன், நல்லா ஒரு ஏத்தமாக இருக்குது. அதனால தான் ஸோ கிளம்புறோம். இன்றைக்கி ரைடு எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். அண்ட் அதே மாதிரி இப்போது நாம் வந்து பஞ்சாப்பை நோக்கி நம்மளுடைய பயணம் போயிட்டுருக்கு. ஹரியானா டு பஞ்சாப்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கேருந்து எனக்கு பஞ்சாபுடைய பார்டர் ரீச் ஆகிறதுக்கு 74 கிலோமீட்டர்ஸ். ஸோ இப்போ வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே இருக்கிற ஸ்டேட் வந்து ஹரியானாவில் இருக்கும். ஸோ உள்ள ஹரியானா அண்ட் punjab உள்ள பார்டர் போகிறதுக்கு கரெக்டாக நமக்கு வந்து 77 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதை ரீச் பண்ணிவிட்டு அது பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு காலையில் சாப்பாடு என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம அப்படியே வாங்க, அப்படியே போவோம். என்ன சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். ஓகே, வாங்க போவோம்.
கைஸ், ஃபைனலாக பெடல் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் 20 கிலோமீட்டர் தான் ரைட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெஜ் ரைஸ் தான் கிடச்சிருக்கு. இன்றைக்கி ரைஸ் கிடச்சிருக்கு. இது எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியாது, சாப்பிட்டு பார்த்ததும் தெரியும். பட் கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்காங்க, அது நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. ஆனால் ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்குங்க, இங்கே பாருங்களேன், ஒரு டேபிள் மேலே ஹோட்டலில் என்ன இருக்குது? பச்சை மிளகா வச்சுருக்காங்க. Tissue okay, water bottle okay, but இது எதுக்குங்க? ஏன்னா இது என்ன சைடிஷாங்க? இந்த ஊரில் எல்லா ஹோட்டல்லையும் போனோம்னா இது தாங்க இருக்குது. எதுக்குங்க இதை சாப்பிட்டா என்ன நடக்கும்? அது நம்ம பெடல் பண்ணுறதுக்கு அதுக்கும் அவ்வளோதான் நம்ம. சரி, இதை சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம், வாங்க போவோம்.
வெஜ் ரைஸ் சாப்பிட்டு அப்படியே நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கிலோமீட்டர் தான் இருக்கும் punjab பார்டர். இன்றைக்கி நம்ம punjab பார்டரில் ஸ்டே பண்ண போகிறோமா இல்லை ஹரியானா பார்டரில் ஸ்டே பண்ண போகிறோமான்றது இன்றைக்கி நாளோட கடைசியில் தான் தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு வெயில் இருக்குது, இந்த தடவை வெயில் இருக்குது. பட் இந்த பக்கம் பாருங்கள், நல்லா தைல மரம் எல்லாத்தையும் வளர்த்து வச்சுருக்காங்க. அது நம்மளுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறது, மரம் வளங்க மரம் வளருங்கன்னு சொல்கிறது சும்மாவா? நல்லா இருக்கு. கொஞ்சம் தொலைவாது நல்லா சில்லுன்னு போயிட்டு வாங்க, அப்படியே போவோம். இன்றைக்கி எப்படியும் punjab ரீச் பண்ணின்றது தான் என் பிளானு. punjab ஃபுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு அதையும் பார்க்கணும் இல்லையா? வாங்க போயிட்டே பேசுவோம். காய்ஸ், இந்த பிளேஸ்லாம் பாருங்களேன். ஆல்மோஸ்ட் நம்ம punjab கிட்ட வந்துட்டோம். பஞ்சாபில் ஹரியானாவோட பார்டர் இன்னும் ஒரு 10-15 கிலோமீட்டரில் ஹரியானா முடிஞ்சிடும், punjab கிட்ட வந்துடுவோம். நான் சொல்ல மறந்துட்டேன், 4 நாளாக ஒரு விஷயம். ஹரியானாக்குள்ளே பாதி கிராஸ் ஆகி வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சேஞ்ச் என்னென்னா, பகலில் ஃபுல்லாக வெயில், ஆனால் நைட் டைமில் பார்த்திங்கன்னா குளிர் இருக்குது. சேம் அதே தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:15 ஆகுது. இப்போயே வந்து பார்த்திங்கன்னா அது வெயில் இருக்குது. ஆக்சுவலி வெயில் இருக்குது, ஆனால் சில்லுன்னு காற்று அடிக்க ஆரம்பிச்சிது. ஸோ டே டைமில் நல்ல வெயில், நைட் டைமில் நல்ல குளிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ இருந்தே நல்லா சிம்டம்ஸ் காமிக்குது. ஆல்மோஸ்ட் punjab லாம் கூட அப்படி தான் இருக்கான். டே டைமில் ஃபுல்லாக வெயில் அண்டு ப்ளஸ் வந்து நைட் டைமில் நல்லா ஒரு குளிர் இருக்கான். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஹாய் காய்ஸ், ஃபைனலாக வந்து ரீச் ஆகிட்டோம். punjab பார்டரில் தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் செம்ம டயர்டு. ஏன்னா நான் எப்போவுமே வந்து ஸ்டே எடுத்தேன்னா 6:30க்குள்ளே நான் ஸ்டே எடுத்துருவேன். ஏன்னா நைட்டில் வந்து நான் பெடல் பண்ணக்கூடாதுன்றது நான் ரைட் ஸ்டார்டிங்லேருந்தே பிளான் பண்ண ஒரு விஷயந்தான். அப்படி இருக்கும்போது மேக்ஸிமம் நான் பிளான் வந்து 6 or 6:30 plan பண்ணிடுவேன். ஏன்னா 6:30க்கு ஆல்மோஸ்ட் வந்து லைட்டாக வந்து சன்செட் ஆகிடும். ஸோ அப்படி தான் பிளான் பண்ணேன். இன்றைக்கும் அதான் பிளான் பண்ணேன். ஆனால் என்னுடைய பிளான் எதுவாக இருந்துச்சுன்னா, கரெக்டாக நம்ம punjab பார்டர் வந்து ரீச் ஆகிட்டு அங்கே தான் ஸ்டே பண்ணோம். இன்றைக்கி punjab பார்டர் போயிடணுன்ட்டு கண்டிப்பாக punjab பார்டர் போய் ஆகணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஆனால் சடனாக இது நம்மளுக்கு இருந்த ட்விஸ்ட்டு, இங்கே punjab இல் பார்டர் ஹரியானா அண்ட் punjab பார்டரில் வந்து ஸ்ட்ரைக் போய்ட்டுருக்கு. நமக்கு தெரியல, நம்ம மைண்டுக்கு கெட்டல, யாரும் சொல்லவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் என்னாச்சுன்னா, பார்டர் கிட்ட வந்த உடனே ஒரு ட்விஸ்ட்டு, பயங்கர ட்விஸ்ட்டு, பயங்கர மிலிட்ரிஸ். அதுவும் இல்லாமல் நான் 6:30 அபோவ் ஆகிடுச்சு, 6:40 கிட்ட ஆகிடுச்சு. கண்ணுக்கு எதுவும் தெரில, ஆல்மோஸ்ட் எல்லாமே பிளாக்டு, ரோடு பிளாக்ல இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து மிலிட்ரி இருக்காங்க, ஃபுல்லாக மிலிட்ரி இருக்காங்க. வந்து பார்த்தோம், கேட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் என்ன சொல்கிறாரு, இங்கே ரோடு கிடையாது, நீ வந்து இப்படி லெஃப்ட் எடுத்து ரைட் எடுத்து இன்னொரு லெஃப்ட் ரைட் எடுத்தீங்கன்னா நீங்கள் ரோடுக்கு வந்துடலாம் ஹைவேக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி அந்த லெஃப்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக ட்ரக்கிங், லைக் வந்து அது ரோடாகவே இல்லைங்க. நம்ம டயர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம டயர் இவ்வளோ இதுக்கு வந்து உள்ளே போயிட்டு இருந்தது. இந்த ஹைட்டுக்கு டயர் அந்த மண்ணுக்குள்ளே போயிட்டு தான் அதில் தான் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருந்தது. நம்மக்கிட்ட லைட் இருந்ததுனால தப்பிச்சோம். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த என்ன விஷயம் லைக் அந்த இருட்டுக்கு அதுக்கும் அந்த டஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லா லாரி காஸ்ட்டு எல்லாருமே அந்த லைனில் தான் வந்து திருப்பிட்டு இருந்தாங்க. ஃபுல் டஸ்ட்டு, அப்பா கொஞ்சம் சொல்லிக்கவே முடியாது. ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஏன்னா நம்ம லைட்ஸ் கொஞ்சம் தான் வேறு லெவல், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். அப்புறம் அது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 12 கிலோமீட்டருங்க. ஆனால் அந்த ஆஃப் ரோடு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 3 to 4 kilometres தான். ஆனால் ஆஃப் ரோடு தாண்டி வந்ததுக்கு தான் அந்த ஸ்ட்ரைக்கு பார்க்க முடிஞ்சுது. ஆனால் பகலில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருப்பேன், மிஸ் பண்ணிட்டேன் கண்டென்ட்னு சொல்லலாம். வரேன், ரைட் சைடு ஃபுல்லாகவே பிளாக் பண்ணியிருக்காங்க. ஆல் ஹைவேல ஃபுல்லாக டிராக்டர்ஸ், அங்கேயே சாப்பாடு செஞ்சு, அங்கேயே சமைச்சு, அங்கேயே சாப்பிட்டு, அங்கேயே தூங்கி, அங்கேயே ஸ்ட்ரைக் நடக்குது. இத்தனைக்கும் ரொம்ப அமைதியாக, ரொம்ப
சாஃப்டாக வரவங்க போகிறவங்க எல்லாருக்குமே சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. அதுதான் ஒரு ஹைலைட்டே. அங்கே எல்லாருக்குமே சாப்பாடு, வரவங்களுக்கு எல்லாருமே. ரைட் சைடு ஃபுல்லாமே அவ்வளோ டிராக்டர்ஸ் அரௌண்டு வந்து எவ்வளோ இருக்குன்னே தெரியாதுங்க. மொத்தம் 12 கிலோமீட்டர் கிட்ட இருக்குங்க. அவ்வளோ டிராக்டர்ஸ், அவ்வளோ பேர் ஸ்டே பண்ணி ஃபேனு, லைட்டு, சாப்பாடு. ஆக்சுவலி அந்த வழியில் போகிறவங்க எல்லாருக்குமே கூப்பிட்டு சாப்பாடு போடுறாங்க. ஆனால் பகலில் வந்தோன்னா கண்டிப்பாக செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்திருக்கும். பட் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதை தாண்டி வந்து இப்போ நம்ம ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது என்ன பெட்ரோல் பங்க்கு நான் அடிக்கடி உள்ளே தூரும் போது மறந்துடுறேங்க. அதுதாங்க இப்போ பிரச்சனை, பாரத் பெட்ரோல் பங்க்கை. ஸோ இந்த பெட்ரோல் பங்கை ஸ்டே பண்ணோன்னே இன்னும் ஒரு ப்ளஸ்னால் வந்த உடனே செம்ம welcome, சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஸ்டே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்டே பண்ணுங்கள், எங்கே வரீங்க விசாரித்து ஒரு ரெஸ்ட் ரூம் அங்கே இருக்குது. அவங்க கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க என்ன. ஸோ ஆக்சுவலி இங்கே தான் இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிங்க, இங்கே ஸ்டே பண்ணிங்கன்னு சொன்னாங்க. அடுத்து நான் கேட்டேன், ஜி நான் சாப்பிட போகணும், ஸோ எங்கே ஹோட்டல் நல்லாயிருக்கும், கானா ஹோட்டல் எங்கே இருக்கும் ஆக்சுவலி அப்படி கேட்டேன். அவர் அந்த வழி அவுட் சைடு கூட்டிகிட்டு போய் இங்கேருந்து 3வது கடை அங்கே தான் வந்து கடை இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். அது போயிட்டு வந்து அவர் என்ன நினச்சார் தெரியல. ஆக்சுவலி ஓனர் தான் கூடவே வந்தார். ஆக்சுவலி என்ன நினச்சாருன்னு தெரில. அப்படி திருப்பி கூட்டிகிட்டு வந்து no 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 go come come அப்படின்னு சொல்லிட்டு I will அரேஞ்சுன்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்துட்டு நான் போய் ஃப்ரெஷ் ஆகிறேன். ஃப்ரெஷ் ஆகிறதுக்குள்ளே அவர் என்னை கேட்டார், என்னென்ன என்னவோ சொன்னார். பட் நம்மளுக்கு தான் தெரியாத ஹிந்தி பற்றி ஒரு அளவுக்கு தான் இருந்தது. அப்புறம் ஓகே தான் ஓகே தான் எல்லாத்துக்குமே ஆல்மோஸ்ட் ஓகே தான் சொல்லிவிட்டு அப்புறம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். கூப்பிட்டு சாப்பிட்றதுக்கு அவர் ரூம்லேயே கொண்டு போய் துணி விரித்து வை, துணி விரித்து போட்டு கட்டில் மேலே, அது மேலே சப்பாத்தி பிரித்து வச்சு குழம்ப பிரித்து அதில் ஊற்றி அதுக்கு தேவையான சைடிஷ் எல்லாம் வச்சு தண்ணி எடுத்துன்னு வந்து வச்சு தண்ணி டம்ளர் கொடுத்து, இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் தான் ஃபுல்லாக 8 சப்பாத்தி, டாலு, பச்சை மிளகா, வெங்காயம், குக்கும்பர், அப்புறம் வாட்டர், கீழே அப்படியே துணி போட்டு பரிமாறினாங்க. ஆக்சுவலி இதை பார்க்கும்போது எனக்கு என்னன்னா, என்னடா இது இவ்வளோ வரவேற்பா, நம்ம ஜஸ்ட்டு ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் தான் கேட்டோம். ஆக்சுவலி நம்ம எங்கேருந்து வந்திருக்கோம், ஸோ ஸ்டே பண்ணுற இடம் தானே கேட்டோம். இப்படி ஒரு பார்த்துக்கிறாங்களே, இப்படி ஒரு அன்பு காட்டுறாங்களேன்னு செம ஹாப்பி. அண்ட் அதே மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஷாக்காக இருந்துச்சு. என்னடா இது யாருன்னு தெரியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்ததுவே பயங்கர இது, அதுவும் வாங்கி கொடுத்து சாப்பாடை பிரித்து வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்பா வேறு லெவலுங்க. அசந்துட்டேன். நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன், punjab போகிறோம் சாப்பிட்றோம், punjab போகிறோம். ஏன்னா நிறைய க்யூரியாசிட்டி க்ரியேட் ஆகிடுச்சு எனக்கு. ஆல்மோஸ்ட் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க punjab போங்க punjab போங்க எப்படி இருக்கும் அப்படின்னு. எனக்கும் punjab போனோம், எப்படி ஃபுட்டு இருக்குது ட்ரை பண்ணதில்லை. நான் punjab ஃபுட்டு ட்ரை பண்ணதில்லை. நம்ம ஊர்லலாம் punjab தாபா punjab தாபா அப்படி இருக்கும். பட் நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஸோ அதனால் இங்கே வந்த ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸஸ் எல்லாம் punjab உள்ளே வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாஸ்க் கட்டாங்க. வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. அண்ட் இப்போ வந்து 9 மணி ஆயிடுச்சு. நம்ம போய் தூங்கலாம். இன்னும் டென்ட்டு போட வேண்டியது இருக்குது. இப்போ தான் சாப்பிட்டு வெளியே வந்தேன். ஸோ போய் டென்ட்டு போட்டு தூங்கிட்டு நாளைக்கு காலையில் நான் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் பார்க்காதீங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் 6 இதுக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye and see on next video. Bye bye.